நாங்கள் ஆடுகளும் அல்ல, இளிச்சவாய் கூட்டமும் அல்ல என கூறியுள்ள திருமாவளவன், அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்தவித விளம்பர மாயைக்கும் பணிந்து விலை போக மாட்டான் எனவும், சிறுத்தைகள் எப்பக்கமோ அப்பக்கம்தான் வெற்றி எனவும், வக்ஃபு சட்டம் மற்றும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என நடுவண் அரசை வலியுறுத்தியுள்ளார்.
வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானது கடந்து போக முடியுமா? குடியுரிமை திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் எதிரானது என்று கடந்து போக முடியுமா? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல். எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்? ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அரசமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை அம்பலப்படுத்துவோம். அவ எவ்வளவு டாக்டிக்ஸா தந்திரமா பண்றான் பாருங்க. அம்பேத்கருக்கு ஜெயந்தி கொண்டாடுவான், அம்பேத்கருக்கு சிலை அமைப்பான், அம்பேத்கர் பிறந்தநாள் கொண்டாடுவான், அம்பேத்கரை போற்றி புகழுவான். ஆனால் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை குப்பையிலே தூக்கி வீசுவான், காலில் போட்டு மிதிப்பான். இதுதான் சங்க பரிவாரங்களின் நடவடிக்கைகள். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நம்மை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. தற்காலிக அரசியல் பயனுக்காக நாம் தவறான முடிவை ஒருபோதும் எடுக்க மாட்டோம். தேர்தல் அரசியலில் கிடைக்கிற தற்காலிக பயன் முக்கியம் இல்லை. இந்த நாடு முக்கியம், தேசம் முக்கியம், அரசமைப்பு சட்டம் முக்கியம். அதற்கான போராளிகளாக இந்த களத்தில் நிற்போம்.